Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். மகர ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோல அற்புதமான கிரகத்தை பத்தி பார்க்க போறோம். அற்புதமான கிரகம் அப்படின்னா வேட்டை ராஜா வரார் வரார் வரார். வேட்டை ராஜா அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வேட்டையாடக்கூடியவர் எதையுமே. அதாவது இவருடைய செயல்பாடுகள் சாதாரணமா இருக்காது, ஒரு அதிரடியாகத்தான் இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை, அழகியல், காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயங்களிலெல்லாம் அதிரடியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதனாலதான் இவரை வேட்டை ராஜா அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்துல சுக்கிர பகவான் உத்திராடம் ராசிக்குள் வருகிறார். அதுக்கப்புறம் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். அதாவது அதிகாலை நான்கு நாற்பத்தி ஒரு மணிக்கு மகர ராசிக்கு வருகிறார். இதனால என்ன, சனி பகவான் கொடுக்காத விஷயமா, குரு பகவான் கொடுக்காத விஷயமா, ராகு கேது பகவான்கள் கொடுக்காத விஷயமா அப்படின்னா இவர்கள் எல்லாரையும் விட உங்க வாழ்க்கையில சொர்க்கத்தையே காட்டக்கூடியவர் இவர் மட்டும்தான். அப்படின்னா என்னங்க, நம்ம வாழ்க்கையில சொர்க்கம் எதெல்லாம் இருக்கு அப்படின்னு உங்க மனசை கேட்டு பாருங்க. ஆடம்பரமான வாழ்க்கை, குடும்ப உறவுகளில் காதல், காமம், கல்யாண வாழ்க்கை, இதுலதான் சொர்க்கம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அப்ப அதற்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய், வக்ரமின்றி வரமிகு தருவாய், வெள்ளி சுக்கிர வெத்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடையார்கருளே. நம்ம வாழ்க்கையில ஆடம்பரத்திற்கும் அழகியலுக்கும் காரணகர்த்தா சுக்கிரன். அது மட்டும் இல்ல, மாதத்திற்கு ஒரு முறை இவர் பெயர்ச்சி அடைந்து இன்பங்களையும் சந்தோஷங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடியவர். மனுஷ வாழ்க்கையில அன்பு, பாசம், காதல், அதுபோல சொகுசு, ஆடம்பரம், உறவுகள், பாலியல் வாழ்க்கை, இதற்கெல்லாம் காரணகர்த்தா சுக்கிர பகவான் தான். இந்த விஷயத்தெல்லாம் நீங்க சொர்க்கத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். சுக்கிர பகவான் உச்சம் பெற்றால் மட்டும்தான் இதெல்லாம் நம்ம சுகத்தை சொர்க்கத்தை அனுபவிக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்கலாம். ஒரு சுற்றுலாவுக்கு போனோம் நண்பர்களோட, கூட டிரைவர் வந்தாரு. டிரைவர் வண்டி ஓட்டிட்டு வர்றாரு. அப்ப முன் சீட்ல இருக்கிற என் நண்பரை பார்த்து, சார் கொஞ்சம் பின்னாடி போய் உட்காருங்க, நீங்க தூங்கி தூங்கி வையறதுனால எனக்கும் தூக்கம் வருது அப்படின்ட்டார். உடனே அந்த நண்பர் முன்னாடி சீட்ல வந்து உட்காந்துட்டு தூக்கத்தை தொடர ஆரம்பிச்சிட்டார். நான் முன்னாடி சீட்டுக்கு போயிட்டேன், எனக்கு தூக்கமே வரல. ஏன் எப்படி சொன்னாரு? டிரைவர் சொன்ன வார்த்தைகளை பற்றியே நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். தூக்கம் பறந்து விட்டது. அதாவது ஒருத்தர் தூங்குறத பார்த்தா நமக்கும் தூக்கம் வருமா? அப்ப அருகில இருக்கிறவங்க என்ன செய்யறாங்களோ அது நமக்கும் பற்றிக்கொள்ளுமா அப்படிங்கிற ஒரே சிந்தனை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த விஷயத்தை பத்தி நம்ம கடைசியா பார்க்கலாம். மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்க, எனக்கு புரிஞ்ச விஷயத்த உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். சரி, ஆடம்பரத்திற்கும் அழகுக்கும் சொகுசுக்கும் சொந்தக்காரர் சுக்கிர பகவான் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்களை, என்ன சுகபோகங்களை கொடுக்க போகிறார்? வாழ்க்கை துணையை அமைத்துக் கொடுப்பவர் சுக்கிர பகவான் தான். இவர் தான் நம்ம வாழ்க்கையில விளையாடக்கூடியவர். கல்யாணம் ஆச்சுன்னா சந்தோஷத்தை தொலைச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்களே, அது இவருடைய திருவிளையாடல் தான். அதே சமயத்துல திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சொர்க்கத்தை அனுபவித்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அதற்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். பல சுகத்துக்கு சொந்தக்காரர், அதாவது ஒரு சுகம் இல்லைங்க, பல சுகத்துக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் நல்ல நிலையில இருந்துட்டாலே பொறுப்பான நபராக, பெண்ணாக மாறி விடுவோம். அதுபோல ஒருத்தருடைய வாழ்க்கையில நிதி, பொருளாதாரம், வேலை, தொழில் இதெல்லாம் முன்னேற்றம் கண்டா, சந்தோஷமான வாழ்க்கை அனுபவிச்சா அது காரணம் சுக்கிரன் தான். இவருடைய தசா காலமான இருபது வருஷம் தான் ஒருத்தரை மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையை வாழ வைக்கிறது. அதான் யாராவது கோடீஸ்வரனா இருந்தா சுக்கிர திசையோ அப்படிமோ. அப்ப சுகத்துக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையை எப்படி விளையாட போகிறார்? உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னா தொழில், வேலை, காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயத்துல எப்படி சுக்கிர பகவான் விளையாட போகிறார்? இப்ப பார்த்தோம்னா மகர ராசிக்கு யோகாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார் செவ்வாய். அப்ப யோகாதிபதி யாரு? சுக்கிரன். செவ்வாயோடு இணைந்திருக்கிறார். பொதுவாகவே சுக்கிரன் சொந்தக்காரர் யாருக்கு? உங்களுக்கு, உங்களது அதிபதி. அப்ப சொகுசான வாழ்க்கையை உங்க வீட்டுக்கு கொடுக்காம இருப்பாரா? உண்மையா மகர ராசி நண்பர்களே, இந்த நேரத்தை மட்டும் விட்டுறாதீங்க. சுக்கிரன் உங்கள் ராசியில் பயணம் செய்கிறார். சுக்கிரன் என்னென்ன செய்வார், எதற்கெல்லாம் அவர் துணை இருப்பார் அப்படின்னு அவர் உங்கள் அதிபதி அற்புதத்தை உங்க வாழ்க்கையில நிகழ்த்த போகிறார். வரலாறு காணாத வெற்றியை கொடுக்க போகிறார் மகர ராசி நண்பர்களுக்கு. மூளையில் ஒரு சுறுசுறுப்பு, முகத்தில் ஒரு பொலிவு, உடலில் ஒரு உற்சாகம், வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும்ங்கிற ஒரு வேட்கை, இதெல்லாம் என் அன்பு மகர ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் வயசானவங்களுக்கு கூட இப்ப வரப்போகுது, இருக்க போகுது. உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு முழு ஒத்துழைப்பை கொடுக்க தொடங்குவார்கள். அது கணவரோ மனைவியோ. திருமணமாகாத நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பரிசாக இப்ப உங்களது துணைகள் அமைய போகிறது. உங்களுக்கு கிடைக்க போறாங்க பரிசா. அது மட்டுமல்ல, பல இன்ப அதிர்ச்சிகளை உங்கள் வாழ்க்கை துணைகள் உங்களுக்காக கொடுக்க போகிறார்கள். பணமும் பொருளும் சேரக்கூடிய நேரம். ஆடம்பர வாகனம் வாங்குவீர்கள், தங்க நகைகள் வாங்குவீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டு அனுபவிப்பீங்க வாழ்க்கைய. அதுபோல காதல் உணர்வுகளும் காம உணர்வுகளும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உங்களுடைய ராசியிலேயே இப்ப சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால புகழ், செல்வம், செல்வாக்கு, வெற்றி, இது எல்லாத்தையும் நீங்க இந்த காலகட்டத்துல பார்க்க போறீங்க. எத்தனையோ நல்ல காலகட்டம் உங்களுக்கு வந்திருக்கும் கிரக அமைப்பால. ஆனால் உண்மையா நீங்க எதிர்பார்க்க முடியாத ஒரு அதிர்ஷ்டமான நேரம் இது. வாழ்க்கையில நீங்க இழந்தவைகள் அத்தனையையும் இந்த நேரத்துல பெற முடியும். ஏற்கனவே ராசியில செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். அடுத்தது ஐந்தாம் அதிபதியான சுக்கிரனும் வந்து சேர்ந்திருக்கிறார். நினைத்ததை முடிப்பவர்களாக இப்போது நீங்கள் மாறப்போகிறீர்கள். நினைத்ததை முடிப்பவன் நான், நான், நான். அந்த மாதிரி நினைத்ததை முடிக்கக்கூடிய ஒரு போராளிகளாக இப்போது மாற போறீங்க. புது புது வாகனங்கள், பெரிய வீடு, பங்களா, அதுபோல எலக்ட்ரானிக்ஸ் சாதனங்கள் இதெல்லாம் வாங்கி இப்ப சந்தோஷங்களை, ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்க போகிறீர்கள். வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். இப்ப என்ன தெரியுமா, உங்களது துணைவியை, உங்களது கணவனை, உங்களது காதலனை, காதலியை இப்ப நீங்க சந்தோஷப்படுத்தணும், அவ்வளவுதான். அப்ப சந்தோஷப்படுத்தக்கூடிய அமைப்பு இப்ப வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நோய்கள் எல்லாம் கட்டுக்குள் வரும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் நஷ்டம் நஷ்டம்னு புலம்பிக்கிட்டு இருந்த என் அன்பு மகர ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் தொழில லாபமே அதிகரிக்கும். தள்ளி போன சுப காரியங்கள் எல்லாமே நடந்து முடியும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் இப்ப இருக்கும். எப்படி பார்த்தாலும் சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதை எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது உங்க கையில இருக்கு. என்னதான் அதிர்ஷ்டம்னு ஒண்ணு நமக்கு இருந்தாலும் அந்த அதிர்ஷ்டத்தை பெறறதுக்கு ஒரு முயற்சின்னு ஒண்ணு வேணும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், ஒரு லாட்டரியில உங்களுக்கு கோடி ரூபாய் கிடைக்கணும் அப்படின்னா சும்மா இருந்துட்டோம்னா அந்த கோடி கிடைக்குமா? அப்ப லாட்டரி வாங்குறதுங்கிறது அந்த நம்மளுடைய முயற்சி. அதுபோல நம்ம நிலத்துல புதையல் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் நிலத்துல ஏதாவது நம்ம கஷ்டப்படுவோம், விவசாயம் பண்ணுவோம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது அந்த புதையல் நமக்கு கிடைக்கும். நம்ம விவசாயமே பண்ண வேண்டாம், நம்ம வீட்டுல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னா அந்த புதையல் நமக்கு கிடைக்காது. காரணம், நம்ம அந்த விவசாயம் பண்ணணுங்கிற முயற்சி எடுக்க மாட்டோம், அதனால அந்த புதையல் கிடைக்காது. இது போலத்தான் நம்மளுடைய முயற்சி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த சுக்கிர பகவானின் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ஆடம்பரமான வாழ்க்கையையும் நம்ம பெற முடியும். அப்ப நம்முடைய முயற்சி, நம்மளுடைய முதல் அடி இங்க இருக்கணும். அதுபோல இந்த காலகட்டத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஆறுமுகசாமி கோவில் இருந்தா போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். இல்லைன்னா சிவன் கோவில் இருந்தா நவக்கிரகங்கள் இருக்கும், அங்க நல்லெண்ணெய் தீபம், இல்லைன்னா நெய் தீபம், இல்லைன்னா பஞ்சதீப எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றி விட்டு வாருங்கள். உங்க வாழ்க்கையில சுக்கிர பகவான் நினைச்சதெல்லாம் நடத்தி வைப்பார். எப்பொழுதுமே வாழ்க்கையில உழைப்பும் பரிகாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதைத்தான் இந்த டைம் சொல்றேன், பரிகாரத்தை போடுங்க முதல்ல. எப்பொழுதுமே இறைவனுடைய அருளை பெறுவதற்காக தயாராக இருங்கள், முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு காலகட்டத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு கிரகமுமே நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா ஆன்மீகத்தையும் அறிவியலையும் நம்ம அடுத்தடுத்து பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டியதுதான், இருந்தே ஆகணும். அதுதான் நம்ம வாழ்க்கை. எந்த இடத்துல நமக்கு தடைகள் ஏற்பட்டாலும் அந்த இடத்துல பிரச்சனைகள் வரும், சங்கடங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். இதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நம்ம ஆன்மீகத்தோட பயணம் செஞ்சே ஆகணும். அப்ப சுக்கிர ஓரை அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான நேரம். வெள்ளிக்கிழமை உப்பு, மொச்சை பயிர் இதெல்லாம் வாங்கி சேருங்க, செல்வம் குவியும் வீட்டுல. அதுபோல பசுமாலை சுக்கிர ஓரையில வில்வ மரத்திற்கு இருபத்தி நான்கு சுக்கிர ஓரை, அதாவது இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை டைம்ல ஊற்றுங்கள். வில்வ மரத்துக்கு ஊத்துங்க, நிச்சயம் பணம் உங்க வீட்டிற்கு வந்து சேரும். அவரவர் நட்சத்திர தன ஓரை வெள்ளிக்கிழமையில இருக்கும். உங்களது நட்சத்திர ஓரை என்னன்னு பாருங்க, நேரம் என்னன்னு பாருங்க. அந்த வெள்ளிக்கிழமையில ஊத்துங்க. அந்த வெள்ளிக்கிழமையில அரச மரத்தடி விநாயகருக்கு ஐந்து வகையான தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா பஞ்சதீப எண்ணெய் இருக்குல்ல, அதை வச்சு பதினோரு தீபம் ஏத்துங்க. இந்த பஞ்சபூதங்களை அடக்கி ஆள்கிற சக்தி விநாயகருக்கு உண்டு, அதுவும் அரச மரத்தடி விநாயகருக்கு. அதனாலதான் அந்த பஞ்சதீப எண்ணெயை பதினோரு தீபமாக ஏற்றி பதினோரு முறை வலம் வாருங்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு தீபம், நெய்யா இருக்கலாம், நல்லெண்ணெயா இருக்கலாம், தீப எண்ணெயாக இருக்கலாம், ஏதாவது ஒரு எண்ணெயை பதினோரு தீபமாக ஏற்றி பதினோரு முறை அந்த மரத்தடியை சுற்றி வந்தீர்கள் என்றால் உங்க குடும்பத்துல பண பிரச்சனையே இருக்காது. அதுபோல வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில சுக்கிரன் மகாலட்சுமி இரண்டு பேரையும் இந்த ஸ்தோத்திரம் சொல்லி வணங்குங்க. நூத்தி எட்டு லட்சுமி அஷ்டோத்திரம் இருக்கு, நூத்தி எட்டு வரி இதுல இருக்கும். இதை மனப்பாடம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா முடியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு இந்த வரிகள். இதை காப்பி பண்ணி உங்க வாட்ஸ்அப்லயோ ஸ்கிரீன்ஷாட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை ஒரு அரை மணி நேரம் காலையில சுக்கிர ஓரையில இதை படிங்க. ஓம் பிரகிருதியை நம, ஓம் விக்ருதியை நம, ஓம் வித்யாயை நம, ஓம் சர்வபூத ஹிதப்பிரதாயை நம, ஓம் சரத்தாயை நம அப்படின்னு தொடங்கி நூத்தி எட்டு வரிகள் இருக்கும். அதை படிங்க. இல்லைன்னா சுக்ர காயத்ரி மந்திரம், ஓம் அஜ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த காயத்ரி மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம். முப்பத்தி மூன்று வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு சுக்ரஹோரையில இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நூத்தி எட்டு முறை சொல்லலாம், ஆயிரத்தி எட்டு முறை சொல்லலாம். முப்பத்தி மூன்று வாரத்துல ஒரு லட்சத்து எட்டு முறை சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அது மட்டும் இல்ல, யார் ஒருத்தர் சுக்கிர திசை யாருக்காவது ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, உங்க குடும்பத்திலயோ உங்க ஊர்ல யாருக்காவது இந்த சுக்கிர திசை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க கையால சுக்கிர ஓரையில பணம் வாங்குங்க. அவங்களுக்கு தெரியாம யார்ட்டையாவது வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. அல்லது ஏதாவது கொடுத்துட்டு அப்புறம் என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட செலவாயிடும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. இப்படி அவர்கள் கையால் நீங்க பணம் வாங்கிட்டீங்க சுக்கிர திசை நடக்கும்போது அப்படின்னா உங்களுக்கும் சுக்கிர திசை தான். அவ்வளவு பணத்தை அது அள்ளி கொட்டும் அந்த ராசி. அது மட்டும் இல்ல, சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் நைவேத்தியமாக வெள்ளை மொச்சை படைக்கலாம், முந்திரி, பாதாம், உலர்பருப்பு படைக்கலாம். அதுபோல பழத்துல அன்னாச்சி, திராட்சை, மாதுளம் பழம் இதை நைவேத்தியமாக படைக்கலாம். இப்படிலாம் தொடர்ந்து படைச்சு உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே சாப்பிடுறீங்க அப்படின்னா பணப்புழக்கம், பிரச்சனைகள், குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற பிரச்சனைகள் முடியும், இருக்கவே இருக்காது. அதுபோல சுக்கிரன் அருள் வேணும் அப்படின்னா நம்ம வீட்டுல வெள்ளி பொருட்கள் பயன்படுத்துறது நல்லது. வெள்ளியில தான் சுக்கிரன் வசிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். வெள்ளி பொருட்கள் கொண்டு பூஜை செய்யும் போது சகல சௌபாக்கியங்களையும் நம்ம பெறலாம். அதுபோல சுக்கிர வழிபாடு எப்பங்க நமக்கு நல்ல நேரம், எப்ப வழிபடலாம், எந்த நேரத்துக்கு அப்படின்னா காலையில ஆறு டு ஏழும் சுக்கிர ஓரைக்கு உகந்த நேரம் தான். அதுபோல ஒன்னு டு ரெண்டும் சுக்கிர ஹோரை தான். அதுபோல நைட்டு எட்டு டு ஒன்பதும் சுக்கிர ஹோரை தான். ஆனா இதுல பெஸ்டான நேரம் எதுன்னு பாத்தீங்கன்னா காலை நேரம் தான் மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு ஹோரை. வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான காலம்தான் அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல எந்த பூஜை உங்க வீட்டுல செஞ்சாலும் அதற்கான பலன் நூறு சதவிகிதம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த கணவன் மனைவிக்கிடையே இந்த பாலியல் பிரச்சனை அடிக்கடி நடக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு விருப்பமா இருக்கும், இன்னொருத்தருக்கு விருப்பம் இல்லாம இருக்கும். அல்லது ஒருத்தர் ரொம்ப உடல் உழைப்புல சோர்ந்து போயிருப்பாரு, இன்னொருத்தவங்க உற்சாகமா இருப்பாங்க. அப்ப இது மாதிரியான காலகட்டத்தை நம்ம சமன்படுத்தணும் அப்படின்னா நம்ம குடும்பத்துல நேர்மறை சக்திகள் இருக்கணும். நேர்மறை சக்திகள் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல அஷ்டலட்சுமிகள்லாம் குடியிருக்கணும். வீரியலட்சுமி இவர்கள்லாம் குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பொருட்களை எல்லாம் உங்க வீட்டுல வாங்கி வச்சுங்க. இப்ப நான் சொல்ல போற விஷயம் விளம்பரம் தான். உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம பூஜை பொருட்களை நம்ம கடையில வாங்குவோம், பக்கத்துல உள்ள கடையில இல்ல சூப்பர் மார்க்கெட்ல வாங்குவோம். அதெல்லாம் தரமான பொருட்களா இருக்கா அப்படின்னா ரொம்பவே கேள்விக்குறிதான். பல கலப்படம் இன்னைக்கு பூஜை பொருட்கள்லையும் இருக்கு. ஏன்னா தரமான சுத்தமான பொருட்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதுதான் அந்த பிரபஞ்சத்தின் பலனை நம்ம முழுமையா அடைய முடியும். பூஜையை கூட நம்ம கடமைக்காக செய்யக்கூடாது. அப்படி நமக்கு தரமான பொருள் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் இவங்க குட் பேபிங்கிற பிராண்ட்ல பல பூஜை பொருட்களை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. வித்தியாசமா இது வரைக்கும் யாருமே தயாரிக்காத நம்ம பாரம்பரியமான பச்சரிசி கோலமாவை ஒன்பது விதமான பூஜை பொருட்களை கலந்து ரெடி பண்ணிருக்காங்க. உண்மையா வித்தியாசமா இருக்குங்க. அது மாதிரி கட்டியாவும் அவங்க ரெடி பண்ணிருக்காங்க, பவுடராவும் இருக்கு அவங்கள்ட்ட. அடுத்தது காவி பவுடர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகவும் அற்புதமான சக்தி கொண்ட, ஏன்னா ஆன்மீகத்துல மிக அருமையான இடத்தை பிடிச்சிருக்கிற காவி பவுடரும் அவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பசுமாட்டோடைய சாணம், கோமியம், நெய், பால், தயிர் கலந்த பஞ்சகாவிய விளக்கு இன்னைக்கு இது ரொம்பவே பிரபலம். அபரிதமான சக்தி உள்ளது இந்த பஞ்சகாவிய விளக்குக்கு, அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. கப்பு சாம்பிராணி, நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி வாசனை பரவி கெட்ட சக்தி எல்லாம் போகிறதுக்கான ஒரு அருமையான சாம்பிராணி தான் இந்த கப்பு சாம்பிராணி. அதுவும் இவங்ககிட்ட இருக்கு. பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி கொண்ட பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நம்ம பாக்கெட்லயும் வச்சுக்கலாம், பர்ஸ்லயும் வச்சுக்கலாம், நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம். அது மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் நம்ம வச்சுக்கலாம். பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி இதுக்கு இருக்கு. பஞ்சபூதங்களுடைய அருள் கிடைக்க பஞ்சதீப எண்ணெய் இன்னைக்கு ரொம்பவே பிரபலம். இது நம்ம கடையில வாங்கும்போது கலப்படம் அதிகமா இருக்கும். கலப்படம் அதிகமா இருக்கிறதுனால தான் உங்க கம்மியா கொடுக்குறாங்க. இவங்க சுத்தமான செக்கில் ஆட்டின நான்கு எண்ணெய்கள், அதாவது விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இப்படி நான்கு எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க. அதோட சேர்த்து நெய், பஞ்சதீப எண்ணெயும் இவங்க ரெடி பண்றாங்க. சுத்தமா தரமானதா இருக்கு. அது மாதிரி மூன்று எண்ணெய் கலந்த தீப எண்ணெய் அருமையா இருக்குங்க. நீங்க வாங்கி யூஸ் பண்ணாதான் இதோட பலன் உங்களுக்கு புரியும். அது மாதிரி மூலிகை வத்தி ஒன்றரை மணி நேரம் இந்த வத்தி எரியும். இப்படி தரமான விலையில தரமான பூஜை பொருட்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உண்மையா நம்பத்தகுந்த ஒரு பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அதுபோல இப்ப சுக்கிரன் ஐந்து மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி. உங்கள் லக்னம் முதல் வீட்டில் பெயர்ச்சி ஆகிறார். இந்த உணர்ச்சிகள், கோபம், அன்பு, பாசம் இது எல்லாமே அதிகமா இருக்கும். நமக்கு பிரச்சனையே வராது எந்த விஷயமோ அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அன்பை அதிகப்படுத்தாம கோபத்தை அதிகப்படுத்தணும்னா நமக்கு பிரச்சனைகள் வரும். அன்பை அதிகப்படுத்தணும்னா சொந்தங்கள் சேரும், கணவன் மனைவி ஒற்றுமையா இருப்போம், குடும்பம் சந்தோஷமா இருக்கும். அதனால நமக்கு எந்த உணர்வு முக்கியமோ அதை எடுத்துக்கணும். அதுபோல தொழில், வேலை, இதை பத்தி பார்த்தோம்னா ஒரு நல்ல நேர்மறையான அமைப்பை எதிர்பார்க்கலாம். எதுவுமே நல்லதா நடக்கும். பல தடைகளும் போராட்டங்களும் கஷ்டங்களும் சவால்களும் சந்திச்சிருப்பீங்க. இப்ப உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். என்னன்னா, இந்த ஏழரை சனியில கடைசி பாகம் வேற, பாதச்சனியில இருக்கீங்க. அந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம், எப்படாப்பான்னு ரெண்டரை வருஷம் போகும், இன்னும் ரெண்டு வருஷம் எப்படி போகும் அப்படின்னு உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இது போல ஒரு சவாலான காலகட்டத்துல இப்படி சின்ன சின்ன அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்துல வேலை தொடர்பாக, தொழில் தொடர்பாக பயணங்கள் ஏதாவது இருந்தா கண்டிப்பா அந்த பயணத்தை முடியுங்க. அந்த பயணங்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான எந்தெந்த வழிகள் எல்லாம் கிடைக்குதோ அதையெல்லாம் பயன்படுத்தக்கூடிய அமைப்பு பயன்படுத்தி ஆகணும். ஏன்னா ஏதாவது ஒரு பெரிய நன்மை யோகம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பயன்படுத்தாம விட்டுட்டீங்கன்னா. அப்படி பயன்படுத்தும் போது முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் விடாமுயற்சியையும் நீங்க அங்க பார்க்கலாம். ஏன்னா அமைதியா இருக்கிறத விட ஏதாவது முயற்சி பண்ணா கண்டிப்பா நமக்கு லாபமோ நஷ்டமோ கிடைக்கும். நஷ்டம் கிடைச்சா அனுபவம், லாபம் கிடைச்சா அதிர்ஷ்டம். ஆனா எதுவுமே நம்ம முயற்சி பண்ணாம இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை இன்னும் கஷ்டத்துலதான் போயிட்டு இருக்கும். ஏன்னா இப்ப நீங்க நிமிர்ந்து உட்கார வேண்டிய நேரம், பாதச்சனி இன்னும் ரெண்டரை வருஷம் உங்களுடைய முயற்சியை விட்டு விடக்கூடாது. இல்லைன்னா ரொம்ப சோர்ந்து போயிடுவீங்க, வாழ்க்கையை வெறுத்துடும். வலுவான நம்பிக்கை இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு வேண்டும். அதை இந்த Sukra Bhagavan கொடுப்பார். மகர ராசியில இருக்கிற சுக்கிரன் வணிகத்துறையிலும் தொழில் துறையிலையும் வேலை, அதுபோல வெளிநாட்டு வாழ்க்கை, எல்லா விஷயத்திலையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்க முயற்சி செய்வார். அதாவது கொடுக்கறதுக்காக அவர் கையை நீட்டி விட்டார், அதை வாங்கறதுக்கு நீங்க கையை நீட்டணும், கையை மூடிக்க கூடாது. அப்ப அந்த முயற்சியை நீங்களும் செய்யும் போது கண்டிப்பா நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்புண்டு. நிதி, பொருளாதாரம் இதெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க பார்க்கலாம். அதுபோல குடும்பம், மனைவி, உறவுகள், இதுல ஒரு அந்யோன்யம், அன்பு அதிகரிக்க பார்க்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா Sukra Bhagavan யாரு? காதலுக்கும் கல்யாணத்துக்கும் காமத்துக்கும் மிக மிக முக்கியமானவர். நம்ம உடல்ல ஏற்படுகிற இது சம்பந்தமான மாற்றங்கள் எல்லாமே இவர்தான் காரணம். இவர் உங்கள் மனதிலும் உடலிலும் ஆசைகளையும் அன்பையும் உணர்ச்சிகளையும் அதிகப்படுத்துவார் இந்த காலகட்டத்துல. ஏன்னா மகர ராசி அப்படின்னாலே அன்புக்கு ஏங்குபவர்கள். ஏன்னா அடிக்கடி குடும்பத்துல பிரச்சனைகள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இந்த பொருளாதாரத்தால கொஞ்சம் பிரச்சனை நடக்கும். அதனால ஒரு சேர்ந்து வாழ முடியாத சூழ்நிலை. அப்ப இது போன்ற காலகட்டத்தில் அதுல இருக்கிற பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சரியாகும். அடுத்தது பார்த்தோம்னா வெளி வட்டாரத்தில் அடுத்த பாலினத்தவர்கள் நிறைய இந்த காலகட்டத்துல உங்களை ஈர்ப்பார்கள். உங்க மனசை கெடுக்கிறது மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். உங்களை அடைய ஆண்களும் பெண்களும், நீங்க எந்த பாலினத்தவராக இருக்கிறீர்களோ அடுத்த பாலினத்தவர்கள் முயற்சி பண்ணுவாங்க. அப்ப எல்லாருக்குமே இந்த Sukra Bhagavan வேலை செய்யறாருல, எல்லாருக்குமே இது மாதிரியான அமைப்புகள் உண்டு. ஒருவேளை அவர்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா நம்ம கிட்ட அவங்க அந்த விஷயத்த வெளிப்படுத்துவாங்க. அதுல இருந்து லாவகமாக நம்ம ஒதுங்கிக்கிறது நல்லது. நீங்க எந்த வயதாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் ஆகாதவர்களாக இருந்தாலும் மிக மிக எச்சரிக்கையோடு இந்த விஷயத்துல இருங்க. கோர்ட்டு கேஸு அல்லது ஊரை விட்டு ஓடுற விஷயம், கௌரவத்துக்கு பங்கம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கு. மிக மிக என் அன்பு மகர ராசி நண்பர்களும் தோழிகளும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். வேலை செய்யற இடத்துலலாம் பெண்களுக்கு அதிக ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். அதிக பேர் சீண்டுவாங்க, வழிஞ்சு வழிஞ்சு பேசுவாங்க. அது மாதிரியான நேரத்துல குடும்பத்தையும் பிள்ளைகளையும் பெற்றோர்களையும் மனசுல நினைச்சுக்கிட்டு உங்களது வேலையே முக்கியம், உங்களது தொழிலே முக்கியம், உங்களது கௌரவம் முக்கியம் அப்படின்னு நீங்க பயணிக்கப்படக்கூடிய, அப்படின்னு நீங்க பயணம் செய்யக்கூடிய காலகட்டம் இது. ஏன்னா சில பிரச்சனைகள் வரலாம், அதுல இருந்து மீளுவதற்கு உங்களுடைய வேலையில நீங்க போக்கஸ் பண்ணுங்க. அடுத்து பார்த்தோம்னா உங்க தொழில பல தடைகள் இருந்திருக்கும். பல பேர் உங்களுடைய வளர்ச்சியை தடுத்திருப்பாங்க. சில பேர் துரோகங்களை செய்திருப்பார்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு எதிராகத்தான் அவர்கள் இருப்பார்கள். அப்ப இது மாதிரியான காலகட்டத்துல உங்களுக்கு துணை நண்பர்கள் இருக்க மாட்டாங்க, குடும்பம் மட்டும்தான் இருக்கும். ஆனா குடும்பத்துல எல்லாத்தையும் பகிர்ந்துக்க முடியாது. சில பிரச்சனைகளை நம்ம குடும்பத்தோட பகிர்ந்துக்கும் போது அவங்க பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களும் அதுக்கு மேல சில தடைகளை போடுவாங்க. சரி, இதை நீ பண்ணாத, அதை பண்ணாத அப்படின்ட்டு. அப்ப உங்களுக்கு இருக்கிற ஒரே துணை யாரு? அந்த இறைவன் மட்டும்தான். மன தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு இறைவனை ஆன்மீக பயணத்தில் ஈடுபடுங்க. எப்பொழுதுமே தயவு செஞ்சு இந்த விஷயத்தை கடைபிடிங்க. எந்த வீட்டுல ஒரு பெண்ணுக்கு மதிப்பு கொடுக்கப்படுகின்றதோ, எந்த வீட்டுல ஒரு பொண்ணு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்களோ அந்த வீட்டுல லட்சுமி தேவி குடியிருப்பாள். எந்த வீட்டுல சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கிழங்கு, குங்குமம், தண்ணீர் இதெல்லாம் கொடுக்கிறாங்களோ அந்த வீட்டுல சகல சௌபாக்கியங்களும் சந்தோஷங்களும் நிலைத்திருக்கும். எந்த ஒரு வீட்டுல காலையில சுப்பிரபாதமும் மாலையில சகஸ்ரநாமமும் ஒலிக்கிறதோ, ஏதாவது ஒரு சுப்பிரபாதம் ஏதாவது ஒரு சகஸ்ரநாமம் ஆடியோ மூலியமா ஒலிக்கிறதோ அங்கு அஷ்டலட்சுமிகள் குடியேறுவார்கள். அதுபோல ஏழைகளுக்கும் ஊனமுற்றோருக்கும் முடிந்த வரைக்கும் தர்மம் செய்யுங்கள். உங்களை தேடி லட்சுமி தேவிகள் பணம், சந்தோஷம், சுகங்கள், சொர்க்கமே உங்களை தேடி வரும். அதுபோல வீட்டுல நெல்லிக்காய் மரம் இருந்தா ரொம்ப நல்லது. லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். எந்த ஒரு தீய சக்திகளையும் அண்ட விடாது. அதுபோல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சண்டையாக சச்சரவுகளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் துரத்தி விட்டு அன்பும் பண்பும் பொருளும் பாசமும் வளமும் அந்த வீட்டுல அதிகரிக்கும். காலையில எழுந்த உடனே உள்ளங்கைய பாருங்க, கோவில் கோபுரத்தை பாருங்க, பசுமாட்டை பாருங்க. அது மட்டும் இல்ல, தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்ல, குறிப்பா மகாலட்சுமியை வழிபடுவதும் சுக்கிரனை வழிபடுவதற்கு சமம். மகாலட்சுமி யாரு? செல்வ வளங்களுக்கு சொந்தக்காரர். சுக்கிர பகவான் யாரு? சுகபாவங்களுக்கு சொந்தக்காரர். ரெண்டுமே நம்ம வீட்டுல வரணும் அப்படின்னா மகாலட்சுமிய கும்பிட்டாலும் சுக்கிர பகவானை கும்பிட்டாலும் நம்ம வீட்டுக்கு செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்ல, இன்னொருத்தர் இருக்காரு, குபேரன். நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் குபேரன். இந்த சுகத்தை அனுபவிக்க அவரும் நமக்கு மிக முக்கியமானவர். அந்த பொறுப்பை எல்லாம் பார்த்து கொண்டிருப்பவர் தான் சுக்கிர பகவான். இப்ப லட்சுமி தேவி, குபேரன் இவர்கள்லாம் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா அதுக்கு மனசு வைக்கணும். சுக்கிர பகவான் தான் மனசு வைக்கணும். சுக்கிரனுடைய அருள் பெற வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நம்ம முன்னாடியே சொன்னோம், இப்பவும் இதை தான் சொல்றோம். குபேரனும் லட்சுமியும் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமானவர்கள். எந்த வீட்டுல ஊறுகாய் இருக்குதோ அந்த வீட்டுல தரித்திரம் இருக்காது அப்படின்னு சொல்றது ஐதீகம். ஏன் அப்படின்னா குபேரனுக்கு ஊறுகாய் மிகவும் பிடித்த உணவு. நம்பிக்கை உள்ளவர்கள் ஊறுகாயை எப்பொழுதுமே வச்சுக்கோங்க. வீட்டுல ஏதாவது ஒரு ஊறுகாய் இருக்கிறது நல்லது. குபேரனுக்கு பிடித்த உணவு ஊறுகாய். அதே சமயத்துல நெல்லிக்காய் லட்சுமிக்கு பிடித்த கனி. அதனால நெல்லிக்காய் ஊறுகாய் இருந்தா மிகவும் நல்லது. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வேணும்னா Goodbaby இவங்கள்ட்ட இருக்கு, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இது உணவுக்கும் ருசியா இருக்கும், ஆன்மீகத்துக்கும் சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதுபோல லட்சுமி தேவிக்கு பிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், சுமங்கலிகள், பூரண கும்பம், மாவிளை தோரணம், வாழை இலை, திருவிளக்கு, வெற்றிலை, தீபம், பசு, கண்ணாடி, யானை, உள்ளங்கை, இன்னும் பல பிடிக்கும். அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுபோல இந்த மந்திரம் தீபமேற்றி வழிபடும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாக்கியமே தேகி ஸ்வாக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நடத்துவார்கள் சுக்கிர பகவானும் மகாலட்சுமியும் குபேரனும். சரி, இப்ப இந்த கடைசி விஷயத்துக்கு வருவோம். இந்த கார்ல நடந்த சம்பவம் இருக்குல்ல, பக்கத்துல ஒருத்தவங்க தூங்கினா நமக்கும் அந்த தூக்கம் வந்துருமா அப்படின்னு. பல நேரத்துல நம்முடைய செயல்பாடுகள் நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களையும் தொத்திக்கொள்ளும். நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாலே பக்கத்துல அதே மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அது அடுத்தவர்களால் வந்ததாக கூட இருக்கலாம். சுறுசுறுப்பான மனிதர்கள் அருகில் இருந்தால் அந்த சுறுசுறுப்பு நமக்கு வந்துடும். சோம்பேறிகள் பக்கத்தில் இருந்தால் மெல்ல மெல்ல அந்த சோம்பேறித்தனம் நம்மளையும் ஒட்டிக்கும். இந்த லாஜிக் தான் அந்த தூங்குபவரை பக்கத்துல வச்சுக்கும் போது அந்த டிரைவருக்கும் தூக்கம் வருது அப்படிங்கிறது. நம்ம பக்கத்துல எப்படி இருக்காங்களோ, எந்த மாதிரியான மனிதர்கள் இருக்கிறாங்களோ அது மாதிரியான வைப்ரேஷன் தான் நமக்கு உருவாகும். சில பேர் கஷ்டங்களையே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் பிரச்சனைகளை பத்தியே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் அடுத்த குடும்பத்தை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் விபத்துகளை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் பணம் காசை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் தொழிலை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. இப்படி யார் நம்ம கூட இருக்கிறாங்களோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் நமக்கும் வரும். அதனாலதான் எப்பொழுதுமே நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைச்சாலே நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் உங்க பக்கத்துல யார் இருக்காங்க அப்படிங்கிறது தான். வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை அடையணும் அப்படின்னா நீங்க பாக்குற விஷயங்கள் என்ன, பேசுற விஷயங்கள் என்ன, உங்க பக்கத்துல யார் இருக்காங்க, இதை பொறுத்து தான் உங்களுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் இருக்கும். உற்சாகமானவரா, சுறுசுறுப்பானவரா, நம்பிக்கையானவரா, விரக்தி, பிரச்சனை இந்த எண்ணம் கொண்டவரா, இடித்துரைக்க எடுத்து சொல்ல நல்ல மனிதர்களை தன்னுடைய அருகில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. இதனாலே வீழ்ந்தவர்கள் பல பேர். கெட்டவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு, தீய எண்ணங்களை உடையவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு, விரக்தியை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. விரக்தியா அவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு வீழ்ந்தவர்கள் பல பேர் இந்த உலகத்துல. மிகப்பெரிய வணிக சாம்ராஜ்யங்களை ஆண்டவர்கள் தங்களுடைய பக்கத்துல இருந்த தவறான நபர்களால் வீழ்ந்திருக்கிறார்கள். ஏழைகளாக ஒருவேளை சாப்பாட்டுக்காக தவித்துக் கொண்டிருந்தவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வர சாம்ராஜ்யங்களை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் பக்கத்துல சுறுசுறுப்பானவர்கள், உற்சாகமானவர்கள், எனர்ஜியாக பேசுறவங்களாலே இவருடைய வாழ்க்கை முன்னேறி இருக்கும். அதனாலதான் உங்களுக்கும் உங்கள் வெற்றிக்கும் இருக்கும் தொடர்பை போலவே உங்களது அருகில் இருப்பவர்களுக்கும் அந்த தொடர்பு இருக்கு. லட்சியம் இல்லாதவங்களை நண்பர்களாக எப்பொழுதுமே ஏற்காதீங்க. லட்சியமும் அதை அடைய வேண்டும் அப்படிங்கிற துடிப்பானவர்களை தேடி நண்பர்களாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அருகில இருக்கிறவங்க உற்சாகமாக இருப்பதை போலவே உங்களை பார்த்து மற்றவர்களும் எழுச்சி பெற வேண்டும் என்று நினைத்து பாருங்கள். எல்லாரையும் ஊக்கப்படுத்துங்க. உங்க அருகில இருக்கிறவங்களை உற்சாகம் படுத்துங்க. கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க. இதைத்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என்ன புரிஞ்சுட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. கொஞ்சம் கண்களை திறந்து பாருங்கள். உங்க பக்கத்துல இருக்கிறது யார்? நீங்கள் எதை அதிகமாக பார்க்கிறீர்கள்? எதை அதிகமாக விரும்புகிறீர்கள்? யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களை உற்சாகப்படுத்துபவைகளாக இருக்கட்டும். உங்களால் உற்சாகம் பெறுபவராக பெறுபவைகளாக இருக்கட்டும். தீதும் நன்றும் பிறர் தருவாரா. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.